கண்டிப்பா ஒரு லைக் கொடுங்க. அதோட இந்த சேனலை இப்பதான் நீங்க மொத தடவை பாக்குறதா இருந்தா கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் நோட்டிபிகேஷனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்டேட் ஆகிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு உடனடியா தெரிய வரும். ஹோட்டல் பன்யாஸ் பொதுவா ஆஸ்திரேலியாவில் வளர்ற வாழற பெரும்பாலான உயிரினங்களும் மற்ற விஷயங்களும் ஆபத்தானதாகவும் விஷம் நிறைஞ்ச ஒண்ணாவுமே தான் இருக்கும். ஃபனல் வெப் ஸ்பைடர் மாதிரியான சிலந்திகளை இதுக்கு உதாரணமா சொல்லலாம். அதே சமயம் ஆஸ்திரேலியா காட்டுல வாழக்கூடிய பாம்புகளும் சிலந்திகளும் மட்டும் ஆபத்தானதா இருக்கிறதல்ல, அங்க உயரமா வளர்ற மரங்களுமே கூட மனித உயிர்களுக்கு சில சமயம் உழ வைக்கலாம். குறிப்பா நூறு அடி உயரம் வரைக்கும் ஊசி ஊசியான இலைகளோட வளரக்கூடிய பன்யாஸ் பைன்ஸ்ங்கிற இந்த வகையான மரங்கள் கொஞ்சம் ஆபத்தானதுன்னே சொல்லலாம். ஜுராசிக் பீரியட்ல இருந்தே இந்த பூமியில வளரக்கூடிய இந்த மரங்கள் நூற்று தொண்ணூத்தி ஒன்பது மில்லியன் வருஷங்களுக்கும் பழமையானது. குறிப்பா டிசம்பர்ல இருந்து மார்ச் மாசம் வரைக்குமான காலகட்டத்துல இந்த மரத்துக்கிட்ட மனுஷங்க போகாம இருக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த சமயத்துல இந்த மரத்துல இருந்து கீழே விழக்கூடிய பைன் கோன்ஸ் வகை காய்கள் ஒவ்வொன்றுமே குறைஞ்சபட்சம் பத்துல இருந்து பதினெட்டு கிலோ வரைக்குமே கூட எடை இருக்குங்கிறதுனால நூறு அடி உயரத்துல இருந்து அந்த காய்கள் நம்ம தலை மேல விழுந்தா அங்கேயே நம்ம சிவலோக பதவி அடைய வேண்டியதுதான். ஆனா இந்த காய்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய விதைகளுக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குங்கிறதுனால ஆஸ்திரேலிய பழங்குடிகள் இந்த காய்களை மேல இருந்து கீழே விழுறதுக்கு முன்னாடியே மரத்து மேல ஏறி போய் அதை பறிச்சு கீழே கொண்டு வந்து பயன்படுத்தவும் செய்யறாங்க.